ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு மீன் குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிற அதுக்காக வந்துட்டு நம்ம மீனை நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதுக்கு இப்போ வந்துட்டு மீன் குழம்புக்காக தேவையான அளவு வந்துட்டு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் கூட வந்து சேர்த்துக்கோங்க, இன்னுமே வந்து குழம்பு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னா நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெயை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகுளுந்தம் பருப்பு, சின்ன சீரகம், மிளகு, வெந்தயம் வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது இந்த 4 பொருளுமே வந்துட்டு நல்லா வந்து எண்ணெயில் பொரியட்டும். பொரிஞ்சு வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் ஒரு 10-15 பல்லு பூண்டு வந்துட்டு நீங்கள் தட்டி வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பூண்டு வந்து நல்லா வந்து எண்ணெயிலே வந்துட்டு வதங்கட்டும். ஸோ பூண்டு வந்துட்டு எண்ணெயிலே வதங்கும் பொழுது குழம்பினுடைய டேஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம அதாவது ஒரு 3 வெங்காயம் இருக்கும் இல்லையா, பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வரணும். பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம ஒரு 2 தக்காளி பழத்தை வந்துட்டு அரைச்சி வச்சுருக்கோம் மிக்சியில் போட்டு. நீங்கள் அப்படியே சேர்த்து கூட நல்லா வந்து மசிகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நாங்கள் வந்துட்டு காயாக இருந்ததுனால அரைச்சி வந்து உள்ளே சேர்த்துட்டு அந்த சாறையும் வந்து கழுவி உள்ளே சேர்த்துருக்கோம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ பாருங்கள் நல்லா வந்துட்டு தக்காளியினுடைய ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நமக்கு தேவையான அளவு கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறோம். வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சாம்பார் மசால் பொடி இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மசால் பொடி வந்து 2 கரண்டி அளவுக்கு வந்து சேர்த்துருக்கோம். நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது, சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், காரம் தேவையான அளவு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு வந்து புளியும் கரைச்சி உள்ளே அந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அரை தேங்காய் மூடி இருக்கும் இல்லையா, அதையும் வந்து அரைச்சி வந்து உள்ளே சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு தேவையான அளவு தண்ணியும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இவ்வளோ தான் மீன் குழம்புக்கு வந்துட்டு பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஈஸியாக வந்து சீக்கிரமாகவே ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து இதை மூடி போட்டு மூடிடலாம். குழம்பு வந்துட்டு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். பாருங்கள் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ அருமையாக வந்துட்டு கொதிச்சுட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மீன், அது இந்த மீன் தான் அப்படின்னு கிடையாது. நீங்கள் எல்லா மீன் குழம்பும் வந்துட்டு இதே கான்செப்டில் வந்து பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்துட்டு குழம்பு ஸ்மெல்லெல்லாம் போய் கொதிச்சு வரும் இல்லையா, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அந்த ஸ்டேஜை வந்துட்டு ஒவ்வொரு துண்டாக மீனை வந்துட்டு இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீனெல்லாம் வேகிறதுக்காக வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்துட்டு குழம்புக்குள்ளே வந்து புஷ் பண்ணி விடுங்க. ஸோ அப்போ தான் வந்துட்டு மசாலா எல்லாமே உள்ளே இறங்கி நல்லா வந்து வெந்து வரும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்துட்டு வெந்து வரணும் இல்லையா. ஸோ அதுக்காக கொஞ்சம் வந்துட்டு நம்ம ஒரு 2 காம்பு அளவுக்கு கருவேப்பிலையும் கொத்தமல்லி தலைகளையும் வந்துட்டு தூவிட்டு நீங்கள் மூடி போட்டு வந்து மூடி வச்சுருங்க. ஸோ குழம்பு வந்துட்டு அந்த கறி இது மீன் வேகிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுத்துக்காது. ஒன்லி ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்துட்டு ரெடி ஆயிரும். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்காக வந்துட்டு நீங்கள் மூடி போட்டு வந்துட்டு நல்லா மூடி வச்சுருங்க. கரண்டி போட்டு சும்மா வந்துட்டு கிளற வேண்டாம். ஸோ இப்போ பாருங்கள் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது அப்படியே உடனே சாப்பிட்டோம் அப்படின்னா மீன் வந்துட்டு கொஞ்சம் டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். அதே ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து வந்து சாப்பிட்டு பாருங்கள். மீன் குழம்பு எப்பவுமே பழசு சாப்பிட்றதா வந்து ரொம்ப ருசியாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதற்கு காரணம் வந்துட்டு மசாலா எல்லாமே உள்ளே இறங்கியிருக்கும். ஸோ நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.